வணக்கம் வன்னியர் உறவுகளே, இது ஒரு சத்திரிய குல வன்னியர்கள் சமூக விழிப்புணர்வு காணொலி. எம் டி படையாச்சி வழங்கும் அரசியல் வழிகாட்டி. முக்குலத்தோர்கள் வாழ்வும் வரலாறும். தேவர் எனப்படும் முக்குலத்தோர்கள் தெற்கு மண்டலம் மற்றும் மத்திய மண்டலங்களில் பதிமூன்று மாவட்டங்களில் வசிக்கும் ஒரு பெரிய சமூகம். அதில் மூன்று தனித்துவமான பிரிவுகள் உள்ளன. அவைகள் கள்ளர், மறவர், அகமுடையார் ஆகிய மூன்று தனித்துவமான சமூகங்களின் கூட்டமைப்பால் உருவாக்கப்பட்ட முக்குலத்தோர் சமூகம். பிரிட்டிஷ் காலத்தில் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்றாம் ஆண்டு தமிழ் போர் வீரர்கள் பட்டியலில் வைக்கப்பட்ட இந்த சமூகம் அதே ஆங்கிலேயர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு முக்குலத்தோர்களில் பல பிரிவுகளை குற்றவியல் சாதியில் சேர்த்தனர்கள். அதாவது டிஎன்சி என்ற பிரிவில் டி நோட்டிஃபைடு கம்யூனிட்டியில் சேர்க்கப்பட்டனர்கள். தேவர் சமூகம் தென்னிந்தியாவின் ஒரு பண்டைய சமூகமாகும். தாய்மொழி தமிழ். இரண்டாயிரத்தி பதினாறு கணக்குப்படி தொண்ணூத்தி நான்கு லட்சத்தி முப்பத்தி மூன்றாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஆறு மக்கள் இருந்தார்கள். தற்போது உள்ள கணக்குப்படி ஒரு கோடிக்கு மேல் இருக்கலாம் என்று கணக்கிடப்படுகிறது. முக்குளம் என்றால் மூன்று குளங்கள் ஒன்றிணைக்கப்பட்டவை என்று பொருள். தேவர் என்றால் சொர்க்க மனிதர்கள் அல்லது தெய்வீக இயல்புடைய மக்கள் என்று பொருள். இந்த மக்கள் நெருக்கமாக வாழக்கூடிய மாவட்டங்கள் மதுரை, தேனி, ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர், திருநெல்வேலி, திண்டுக்கல், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, திருச்சி, திருவாரூர், நாகப்பட்டினம் போன்ற பனிரெண்டு மாவட்டங்களில் வசிக்கிறார்கள். குறிப்பாக தென்மண்டலத்தில் மதுரை, தேனி, விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், திருநெல்வேலி, விருதுநகர் போன்ற ஏழு மாவட்டங்கள், மத்திய மண்டலத்தில் திருவாரூர், தஞ்சாவூர், திருச்சி, புதுக்கோட்டை போன்ற நான்கு மாவட்டங்கள், மேற்கு மண்டலத்தில் திண்டுக்கல் போன்ற ஒரு மாவட்டம், மொத்தம் பனிரெண்டு மாவட்டங்களில் மக்கள் தொகை கொண்டுள்ளார்கள். தமிழ்நாட்டில் ஆறு பெரிய சமூகங்கள் உள்ளன. அவைகள் தெற்கு முக்குலத்தோர், தேவேந்திர குல வேளாளர், நாடார் போன்ற மூன்று சமூகங்கள், வடக்கே வன்னியர், பறையர், கொங்கு வெள்ளாள கவுண்டர் போன்ற மூன்று சமூகங்கள். தமிழ்நாட்டில் எழுபது சதவீதம் மக்கள் தொகை கொண்ட சமூகங்களாகும். இந்த சமூகம் கணிசமான விவசாய நிலம் வைத்து இருந்தாலும் கல்வி, பொருளாதார நிலையில் பின்னிலையில் உள்ளார்கள். தேவர் இன மக்கள் பிசி டிஎன்சியில் சேர்க்கப்பட்டுள்ளார்கள், அதாவது டிநோட்டிஃபைடு கம்யூனிட்டிஸ். முக்குலத்தோர் மக்கள் ஒவ்வொரு வருடமும் அக்டோபர் மாதம் தேவர் ஜெயந்தி நடத்தி தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவரை இறைவனாக வணங்குகிறார்கள். தேவர் சமூக மக்கள் தற்காப்புக்கலை அடிமுறை, சின்ன அடி, வர்ண அடி என்று அழைக்கப்படும் தற்காப்புகளை கொண்டவர்கள்.
கள்ளர் சமூக கிளை பிரிவுகள்: கிளைவழி கள்ளர், அம்பு நாட்டு கள்ளர், ஈச நாட்டு கள்ளர், சேர்வ நாட்டு கள்ளர், அம்பல நாட்டு கள்ளர், பாண்டி நாட்டு கள்ளர், செங்கல நாட்டு கள்ளர், மியசங்கி நாட்டு கள்ளர், ஏழு நாட்டு கள்ளர், ஐந்து நாட்டு கள்ளர், நாலு நாட்டு கள்ளர், பிரம்பூர் நாட்டு கள்ளர், மாகாண கள்ளர், பிரமலை கள்ளர், மயில்ராயன் கோட்டை நாட்டுக்கள்ளர், வல்லநாட்டு கள்ளர், மட்டையர் வம்ச கள்ளர், வெள்ளைமலை கள்ளர், கந்தவர் கோட்டை கள்ளர், கட்டப்பால் கள்ளர், பெரிய சூரியார் கள்ளர், தஞ்சை நாட்டு கள்ளர், புதுக்கோட்டை கள்ளர் போன்ற பிரிவுகள் முக்கியமாக உள்ளன. கள்ளர் சமூக நாடுகள்: மேலநாடு, சிறுங்குடி நாடு, மல்லக்கோட்டை நாடு, பட்டமங்கல நாடு, பாகனேரி நாடு, கந்தர் மாணிக்கம் நாடு, குன்னன்கோட்டை நாடு, தென்னிலை நாடு, இரவுசேரி நாடு, உஞ்சனை நாடு, செம்பொன்மாரி நாடு, கப்பலூர் நாடு, சிலம்ப நாடு, இரும்ப நாடு, தேர்போகி நாடு, கோபால நாடு, வடபோகி நாடு, வடபோகி நடுநாடு முதலியன கூறலாம். முக்குலத்தோர் பிரிவில் கள்ளர்குலம் எழுத்தில் பட்டப்பெயர்கள். தமிழில் உள்ள அனைத்து எழுத்துக்களிலும் பட்டப்பெயர்கள் எழு வைத்துள்ளார்கள். சுமார் ஐயாயிரத்துக்கும் மேல் இருக்கலாம். பட்டங்கள் பதினாறு நாடுகள், குலங்கள் பல ஆயிரம் உள்ளது. பட்டங்கள் குறிப்பாக வன்னியர், படையாச்சி, கவுண்டர், பள்ளி போன்றவைகளை கூறலாம். மறவர் குலம் வகைகள், கிளை கொத்துக்கள், பட்டங்கள் பல நூறு வகைகள் உள்ளன. உதாரணமாக அப்பா நாடு, கொண்டையன்கோட்டை மறவர், செம்மநாடு மறவர், செம்மநாட்டு மறவர். மறவர்கள் உட்பிரிவு அகந்த கோட்டை மறவர், கொண்டையன்கோட்டை மறவர், கருதன்கோட்டை மறவர், செக்கோட்டை மறவர், அணில் ஏரா கோட்டை மறவர், உப்புக்கோட்டை மறவர், செவ்வேற்கோட்டை மறவர் போன்றவைகளை கூறலாம். மறவர்களுக்கு பல நூறு பட்டங்கள் உள்ளன. நாட்டார், மரியக்காரர், காரணர், தோழர், மண்டாரம், வேடம்கொண்டான், செட்டி, குறிச்சி, வேம்பன்கோட்டை, செம்பிநாடு, அப்பாநேரி, வலம்பூர், இவுளி, வன்னியர், கிள்ளை, எரியாத்தார், வெட்சி, கரந்தை, உளிகை, தும்பை போன்றவைகளை கூறலாம். மேலும் இது போன்ற நூறுக்கு மேல் உள்ளன. அகமுடையார் குலத்தில் பட்டங்கள் சேர்வை, தேவர், உடையார், பிள்ளை, முதலியார், நாயக்கர், கவுண்டர், ரெட்டியார், அதிகாரி, செட்டியார், படையாச்சி, பல்லவராயர், மணியக்காரர், தேசிகர், வாண்டையார், நாட்டார், அம்பலம் போன்ற பட்டங்கள் உள்ளன. முப்பத்தி மூன்று மாவட்டங்களில் உபயோகம் செய்து வருகிறார்கள். அகமுடையார் சமூக சமூகம் சந்திரகுலம் குருவம்சம் உள்ளது. குலப்பிரிவுகள் பதிமூன்று, பட்டங்கள் பதினொன்று, இதர பட்டங்கள் பதினேழு. மாவட்டங்கள் அனைத்து மாவட்டங்களிலும் பரவலாக வசிக்கிறார்கள்.
முக்குலத்தோர் சமூகம் கள்ளர், மறவர், அகமுடையார் மூன்று சமூகம் சேர்ந்து ஒரு கோடியே முப்பது லட்சம் மக்கள் தொகை கணிக்கப்படுகிறது. அதாவது பதினைந்து புள்ளி நாலு சதவீதம். இந்த மக்கள் தொகை கணக்குப்படி சட்டமன்ற உறுப்பினர்கள் முப்பத்தி ஆறு, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆறு, மாநிலங்களவை உறுப்பினர்கள் மூன்று, மாநகராட்சி மேயர்கள் நான்கு, துணை மேயர் நான்கு, அமைச்சர்கள் ஐந்து வழங்க வேண்டும். முக்குலத்தோர் சமூகத்திற்கு கிடைத்துள்ள பதவிகள் விவரங்களை பார்க்கலாம். சட்டமன்ற உறுப்பினர்கள் முப்பத்தி இரண்டு, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆறு, மாநிலங்களவை உறுப்பினர்கள் மூன்று, மாநகராட்சி மேயர்கள் இரண்டு, மாநகராட்சி துணை மேயர்கள் நான்கு, அமைச்சர்கள் ஐந்து கிடைத்துள்ளன. அடுத்து நாம் தமிழ்நாட்டில் உள்ள இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளில் முக்குலத்தோர் சமூகங்கள் வசிக்கும் சட்டமன்ற தொகுதிகள் விவரங்களை பற்றி பார்க்கலாம். முக்குலத்தோர் சமூகம் மொத்தம் எழுபத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளில் வசிக்கிறார்கள். அதன் விவரங்களை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். முதலாம் இடத்தில் முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகள் திருச்சிராப்பள்ளி மேற்கு, திருவரம்பூர், வேதரநாயம், மன்னார்குடி, திருவையாறு, தஞ்சாவூர், ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை, கந்தவர்கோட்டை, புதுக்கோட்டை, திருமயம், அறந்தாங்கி, காரைக்குடி, திருப்பத்தூர், சிவகங்கை, மானாமதுரை, சோழவந்தான், மதுரை வடக்கு, மதுரை மத்திய, மதுரை மேற்கு, திருப்பரங்குன்றம், திருமங்கலம், உசிலம்பட்டி, ஆண்டிப்பட்டி, போடிநாயக்கனூர், கம்பம், சாத்தூர், திருச்சுழி, திருவாடனை, ராமநாதபுரம், முருக முதுகளத்தூர், சங்கரன் கோயில், வாசுதேவநல்லூர், அம்பாசமுத்திரம் போன்ற முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகள். இரண்டாம் இடத்தில் பதினாறு சட்டமன்ற தொகுதிகள் பெரம்பூர், நிலக்கோட்டை, திருத்துறைப்பூண்டி, பேராவூரணி, விராலிமலை, ஆலங்குடி, மேலூர், மதுரை கிழக்கு, மதுரை தெற்கு, பெரியகுளம், ராஜாபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், சிவகாசி, பரமக்குடி, கோவில்பட்டி, ஆலங்குளம் போன்ற பதினாறு சட்டமன்ற தொகுதிகள். மூன்றாம் இடத்தில் பத்து சட்டமன்ற தொகுதிகள் குளத்தூர், விருகம்பாக்கம், பல்லடம், ஆத்தூர் திண்டுக்கல், மயிலாடுதுறை, விருதுநகர், கடையநல்லூர், தென்காசி, திருநெல்வேலி, பாளையங்கோட்டை போன்ற பத்து சட்டமன்ற தொகுதிகள். நான்காம் இடத்தில் ஆறு சட்டமன்ற தொகுதிகள் திரு விக நகர், ஒட்டன்சத்திரம், லால்குடி, திருவாரூர், ஸ்ரீ வைகுந்தம், நாங்குநேரி போன்ற ஆறு சட்டமன்ற தொகுதிகள்.
ஐந்தாம் இடத்தில் கோயம்புத்தூர் வடக்கு, ஜெயங்கொண்டம், சீர்காழி, பூம்புகார், நன்னிலம், கும்பகோணம், விளாத்திக்குளம், ஒட்டப்பிடாரம் போன்ற எட்டு சட்டமன்ற தொகுதிகள். முதலாம் இடத்தில் முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகள், இரண்டாம் இடத்தில் பதினாறு சட்டமன்ற தொகுதிகள், மூன்றாம் இடத்தில் பத்து சட்டமன்ற தொகுதிகள், நான்காம் இடத்தில் ஆறு சட்டமன்ற தொகுதிகள், ஐந்தாம் இடத்தில் எட்டு சட்டமன்ற தொகுதிகள், மொத்தம் எழுபத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகள். முக்குலத்தோர் சமூகம் நடத்தும் அரசியல் கட்சி விவரங்கள். திரு ஐ பெரியசாமி அவர்கள் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர், திரு தங்கம் தென்னரசு அவர்கள் நிதி மற்றும் சுற்றுச்சூழல் பருவநிலை மாற்ற அமைச்சர், திரு பி மூர்த்தி அவர்கள் வணிக வரித்துறை மற்றும் பதிவுத்துறை அமைச்சர், திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் பள்ளி கல்வித்துறை அமைச்சர், doctor T R B Raja அவர்கள் தொழில்துறை அமைச்சர் போன்ற ஐந்து அமைச்சர்கள். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமிழச்சி தங்கப்பாண்டியன் சென்னை தெற்கு, T R Baalu Sriperumbudur, R Sachidanandam Dindigul, Murasoli Thanjavur, Thanga Tamilselvan Theni, Manickam Tagore Virudhunagar போன்ற ஆறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள். மாநிலங்களவை உறுப்பினர்கள் திருச்சி சிவா, எஸ் கல்யாணசுந்தரம், ஆர் தர்மர் போன்ற மூன்று ராஜ்யசபா உறுப்பினர்கள். மேயர் மற்றும் துணை மேயர்கள் மதுரை மேயர் திருமதி we Indrani, Thiru M U Anbazhagan Trichy mayor, மாநகராட்சி துணை மேயர்கள் தமிழழகன் கும்பகோணம், அஞ்சுகம் பூபதி தஞ்சாவூர், திருமதி விக்னேஷ் பிரியா சிவகாசி, துணை மேயர் திரு எஸ் ராஜப்பா திண்டுக்கல் போன்ற ஆறு மேயர் மற்றும் துணை மேயர்கள். முக்குலத்தோர் சமூக சட்டமன்ற உறுப்பினர்கள் I P Senthilkumar Palani, I Periyasamy Attur, Anbil Mahesh Poyyamozhi Thiruvottiyur, Soundarapandian Lalgudi, P R P Raja Mannargudi, Kalaivanar Thiruvarur, Durai Chandrasekaran Thiruvaiyaru, Annadurai Pattukkottai, Ashokkumar Peravurani, Muthuraja Pudukkottai, P Murthy Madurai கிழக்கு, ஏ மகாராஜா ஆண்டிப்பட்டி, தங்கம் தென்னரசு திருச்சுழி, முத்துராமலிங்கம் ராமநாதபுரம், பூமிநாதன் மதுரை தெற்கு, நயினார் நாகேந்திரன் திருநெல்வேலி, விஸ்வநாதன் நத்தம், திண்டுக்கல் சீனிவாசன் திண்டுக்கல், ஓ எஸ் மணியன் வேதர்நாயம், காமராஜ் நன்னிலம், வைத்தியலிங்கம் உரத்தநாடு, விஜயபாஸ்கரன் விராலிமலை, ராமச்சந்திரன் அறந்தாங்கி, ஆர் செந்தில்நாதன் சிவகங்கை, செல்லூர் ராஜு மதுரை மேற்கு, we Rajan Chellappa Thiruparankundram, Udhayakumar Thirumangalam, P Ayyappan Usilampatti, O Panneerselvam Bodi, Karumanickam Thiruvadanai, Krishnamurali Kadayanallur, Isakki Subbaiah Ambasamudram போன்ற முப்பத்தி ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள்.
இந்த காணொலியை உருவாக்க பதினைந்து முதல் இருபது நாட்கள் கடின உழைப்பு, ஆதாரங்களை சேகரித்த பிறகு உருவாக்கப்பட்ட காணொலி ஆகும். தாங்கள் அனைவரும் புரிந்து கொள்வீர்கள் எத்தனை உழைப்பிற்கு பிறகு இந்த காணொலி உருவாக்கப்பட்டிருக்கும் என்பதை. அனைவரும் ஆதரவு வழங்குமாறு மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் அரசியல் நுண்ணிய நுணுக்கங்களை தெரிந்து கொள்ள வன்னியர் உறவுகள் காணொலியை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.